Hello friends, welcome to Goutheesh Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் paruppu keerai kadaiyal பண்ண போகிறோம். இந்த ரெசிபியை வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போய் செய்யலாம். ஃபஸ்ட் நம்ம பருப்பு வேக வச்சுக்கலாம். குக்கரில் ஐம்பது கிராம் பாசிப்பருப்பு ஆட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணியிருக்கேன். இது கூட ஒரு தக்காளி பழம், மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கூடவே தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். மிதமான ஃப்ளேமில் மூணு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு கட்டு பருப்பு கீரையை நான் க்ளீன் பண்ணி எடுத்துருக்கேன். இதுக்கு தேவையான பொருட்களை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், உப்பு தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. அரை டம்ளர் அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இது நல்லா கலந்துட்டு ஸ்டவ்வில் அஞ்சு நிமிஷம் மிதமான ஃப்ளேமில் நல்லா வேக வச்சுக்கலாம். வேகட்டும். கால் கப் தேங்காவை திருவி வச்சுருக்கேன். இதை நம்ம அரைச்சிக்கலாம். கீரை வந்து அரை வேக்காடு இது போல் வேகும் போது இதில் நம்ம காரத்துக்கு கால் டீஸ்பூன் அளவு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் சேர்த்து ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இதோட பச்சை ஸ்மெல் போகணும். இந்த கடையில் பண்ணும்போது பார்த்திங்கன்னா பருப்பும் கீரையும் தனித்தனியாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் ஒரே ஈவனாக இருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ ரெண்டும் நல்லா வேக வச்சு எடுத்துருக்கோம். இப்போ வேக வச்ச பருப்பு கூட நம்ம கீரையை சேர்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம ஒயிட் ரைஸ்க்கு இப்படியே போட்டு சாப்பிட்டுக்கலாம், நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இட்லி, தோசை, வத்த குழம்பு, காரக்குழம்பு நம்ம சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். கண்டிப்பாக நீங்களும் இதே போலவே ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த கீரையில் நிறைய சத்துக்கள்லாம் இருக்குது, கிடைக்கும் போது பயன்படுத்திக்கோங்க. விட்டமின், மெக்னீசியம், காப்பர், குடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனையை தீர்க்கக்கூடிய தன்மை இந்த கீரையில் இருக்குது. குடல் புழுவும் நீக்கக்கூடிய தன்மை கீரையில் இருக்குது. இது தாளிக்கிறதுக்கு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இது கூட அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கின அப்புறம் கடாயில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்குறதுக்கு என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ ரெடி ஆகிட்டு ஸ்டவ்வில் வச்சுட்டு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா திக்காக இருக்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சத்தான ஆரோக்கியமான paruppu keerai kadaiyal ரெடி ஆகிட்டு இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம ரொம்ப சூப்பராக paruppu keerai kadaiyal பண்ணியிருக்கோம். இதே போலவே நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு ரெசிபி பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.